ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிருந்தாவை காணலன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு இடமா தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து மாறன் அழைச்சிக்கிட்டு வா நம்ம வெளியே போய் தேடலாம்னு சொல்லும் போது உடனே மாறனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து கார்த்தி தடுத்து நிறுத்துறாங்க. என்ன மாறா என்னாச்சு அப்படிங்கும்போது, இங்கே பாரு பிருந்தா கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு எதுக்காக அப்படி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம அன்னைக்கு கல்யாணம் பண்ணி உன்னை நான் கூட்டிகிட்டு வந்தேனே, அப்போ எவ்வளோ பிரச்சனை நடந்தது, அப்போ கூட பிருந்தா வந்து உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னா, அது மட்டுமா அவங்க அம்மா வந்து எவ்வளோ தூரம் பிருந்தாவை அழைச்சாங்க, ஆனாலும் வந்து அப்போ கூட உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னவா கண்டிப்பாக வந்து இந்த வீட்டை விட்டு அவ போயிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, அவள் அந்த வீட்டை விட்டு போகல, அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறா அப்படிங்கும்போது அவள் எதுக்காக வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவள் எதுக்காக ஒளிஞ்சிருக்கணும், ஆனால் அவளை யாராவது தூக்கி மறைச்சு வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற மாறா, எனக்கு அதிர்ச்சியா இருக்குது, இதெல்லாம் யார் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கும்போது யார் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் வான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு பார்த்தோம்னா மாறன் வந்து நேராக விஜய் கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு விஜி, உண்மையை சொல்லு, பிருந்தாவை நீ தான் மறைச்சு வச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னா இப்போ என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படிங்கவும் இது கிட்டதுமே வள்ளி ஆவேசப்படுதாங்க. என்ன மாறா இவ்வளவு தூரம் வந்து நீ இப்படி பேசிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல பத்துக்கோ, அவ வீராவும் கண்மணி தான் புரிஞ்சுக்காம இவ்வளவு போட்டு திட்டுறாங்கன்னா நீ எந்த வீட்டு பையன் தானே, நீ எப்படி இந்த மாதிரி மாறணுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, எல்லாத்துக்கு காரணம் யாரு, உன் பொண்டாட்டி வீரா தான், அவ சொல்லிதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வீரா வராங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படிலாம் பேசுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கல, மாறினது நான் கிடையாது, நீங்க தான், நீங்க வந்து என்னுடைய அம்மா மாதிரிக்கு நான் நினைச்சேன், ஆனா நீங்க இப்படி சுயநலமா மாறுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கிட்டதுமே வள்ளி சொல்றாங்க. அங்க பாரு வீரா, நான் உங்ககிட்ட பேச விரும்பல, நான் மாறன் கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் தவிர நான் உங்ககிட்ட பேசல அப்படிங்கிறாங்க. உடனே இங்க பார்த்தோம்னா விஜய் சொல்றாங்க, அங்க பாத்தீங்களா சித்தி, எல்லாரும் ஏன் மேல பழிய போட்டுட்டு இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணுனேன், நான் நைட்டு உங்க கூட தானே படுத்து தூங்கிட்டு இருந்தேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து பிருந்தாவை பார்த்திருக்க முடியும், அவளை நான் எப்படி தூக்கி இருக்க முடியும், எப்படி என் மேல அநியாயமா பழி சுமத்துறாங்களே, நான் ஒரு அனாதைன்னு சொல்லி தானே என்ன இந்த மாதிரிலாம் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், யார் அனாதை, உனக்கு நான் இருக்கிற அம்மா மாதிரிக்கு, நீ ஒன்னும் அனாதை கிடையாது, நீ என் பொண்ணு, நான் பெறாத பொண்ணு நீ தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வீராவும் கண்மணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, அங்க பாருங்கத்த, நீங்க அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க, அவளுடைய சுயரூபம் தெரிஞ்சுனா கண்டிப்பா நீங்க இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க அப்படிங்கவும் உடனே விஜய் வழக்கம் போல ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இது கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, இப்படி என் மேல அநியாயமா பழி சுமத்துறாங்களே, இவர் கெட்டின தாலியை மட்டும்தான் நான் சுமந்துக்கிட்டு இருக்கிறேன், வேற நான் என்ன தப்பு பண்ணுனேன், ஆனா ஏன் தான் என் மேல இப்படிலாம் அநியாயமா பழி சுமத்துறாங்களோ தெரியல அப்படிங்க உடனே கார்த்தி வராங்க. இங்க பாருடி, பிருந்தாவா இல்லாத வீட்டுல நீ மட்டும் எதுக்கு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிரு அப்படிங்கும் போது, என்னது பிருந்தா இல்லைன்னா நான் இங்க இருக்கக்கூடாதா, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்னதான் இருந்தாலும் சரிதான், என் கழுத்துல தான் நீங்க ஃபர்ஸ்ட் தாலி கட்டியிருக்கிறீங்க, அவளுக்கு திருட்டு தாலி தான் நீங்க கட்டி கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு இந்த மாதிரி நான் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டே போ அப்படின்னு சொல்லவும் இது கிட்ட எதுவுமே வள்ளி சொல்றாங்க.
என்ன கார்த்தி, அவன் தான் இவ்வளவு நேரம் வந்து விஜய் வந்து புரிஞ்சிக்காம பேசிட்டு இருக்கானா, நீ எப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறியே, இங்க பாரு அவளாம் வீட்டை விட்டு போக மாட்டா அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க விஜயோட கையை தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு வெளியே வந்து அவங்க வந்து தள்ளி விட்டவும் உடனே வந்து விஜய் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயையோ, எனக்கு வந்து கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி தானே இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க என்னை வந்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா நான் உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன், என்னுடைய பாவம்லாம் உங்களை பிடிக்காம போகாது, என்ன இருந்தாலும் சரிதான் வள்ளி சித்தி, நான் உங்க கூட தானே ராத்திரி நான் படுத்திருந்தேன், அப்படி இருக்கும்போது பிருந்தா காணாம போனதுக்கு நான் எப்படி காரணமாக முடியும், இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லையே அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, ஆமா ராத்திரி அவ என் கூட தானே படுத்திருந்தா, அப்படி இருக்கும்போது பிருந்தா காணாம போனதுக்கு அவ எப்படி காரணமாக முடியும், இப்படி தேவையில்லாம அவன் மேல பழி சுமத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, அவ மேல இப்படிலாம் நீங்க பரிதாபப்படாதீங்க, அவளை வந்து நம்ம ஒரு வெள்ளாந்தியா நினைச்சோம், ஆனா அவ ஏதோ வந்து மனசுக்குள்ள ஏதோ வச்சுக்கிட்டு தான் அந்த மாதிரிலாம் அவ பண்ணிட்டு இருக்கிறா, அவளை பத்தி ஒரு நாள் உங்களுக்கு ஆதாரத்தோட நான் கண்டிப்பா நிரூபிப்பேன், அப்ப அவளை பத்தின உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கவும் அப்ப விஜய் தான் சொல்றாங்க, ஆமாங்க நீங்க நினைச்சீங்கன்னா என் மேல எந்த பழினாலும் நீங்க சுமத்துவீங்க, ஏன்னா நீங்க அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணுவீங்க, ஆனா என்னால் அப்படி முடியாது, நான் என் கிராமத்துல நான் எப்படி இருந்தேன், ஆனா அங்க வந்து நான் பசியும் பட்டினியுமா கடந்தா கூட இந்த மாதிரிக்கு நான் வந்து இருக்கல, ஆனா அங்க எனக்கு எல்லாமே இருந்தும் எனக்கு வந்து நிம்மதி இல்லாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தலையில அடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வள்ளிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்துல அவங்க வீராவோட அம்மா வராங்க. வீராவோட அம்மா வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, பிருந்தாவை எங்கடி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் வீராவுக்கு என்ன பதில் சொல்லுன்னே தெரியல. அப்ப பிருந்தா வந்து காணல் அப்படிங்கிற விஷயம் வந்து வீராவோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. இதை கேட்டதுமே அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பொண்ணு இப்படி பாடா படுத்திட்டு இருக்கிறீங்களே, என் பொண்ணு எங்க அப்படி சொல்லவும் உங்களுக்கு எப்படிமா அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு வீரா கேட்கும் போது அப்ப விஜய் சொல்றாங்க, நான் தான் உங்க அம்மாட்ட சொன்னேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக எங்க அம்மா கிட்ட இப்படி சொன்ன அப்படிங்கும்போது, ஆமா என்னை வீட்டை விட்டே நீங்க அனுப்புனீங்களா, அதனாலதான் உங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து வீரா வந்து கோவப்படுறாங்க. நீ எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் எங்க அம்மா கிட்ட சொல்லுவ அப்படிங்கவும் அப்போ வந்து வீராவோட அம்மா சொல்றாங்க, நீ அவகிட்ட பேசுறது ஃபர்ஸ்ட் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் பிருந்தாவை எங்க, அவ இவ்வளவு நேரம் காணாம போயிருக்கிறாள், ஒரு வார்த்தை கூட நீங்க என்கிட்ட சொல்லலையே, என் பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வள்ளியம்மா நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணு இங்க தானே நான் விட்டுட்டு போனேன், என் பொண்ணுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படிங்கவும், இப்படிதான் நீங்க இந்த குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் வந்து நீங்க எனக்கு பதில் சொல்லியே ஆகணும், என்ன இருந்தாலும் சரிதான், குழந்தை வந்து பெத்திருந்தீங்கன்னா அதோட அருமை தெரியும், ஆனா உங்களுக்கு எங்க அந்த அருமை தெரிய போகுது அப்படின்னு வீராவோட அம்மா வந்து வள்ளியை பார்த்து பேசவும் இது கிட்டதுமே வள்ளிக்கு வந்ததே கோவம். என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, நான் குழந்தை பெறாதவ தான், ஆனா மூணு பசங்களை நான் வளர்த்துருக்கிறேன், என் பசங்களை பத்தி ஏதாவது ஒரு தப்பு சொல்ல முடியுமா நீங்க, அப்படிதான் என் பசங்களை வளர்த்துருக்கிறேன், ஆனா நீங்க உங்க மூணு பொண்ணுங்களையும் அப்படியே வளர்த்துக்கிறீங்க, உங்க பொண்ணுங்களை என்ன லட்சணத்துல வளர்த்துருக்கிறீங்க, உங்க பொண்ணுங்களா நல்லவங்களா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி இந்த மாதிரிக்கெல்லாம் பேசினதுமே வீராவால அதிர்ச்சி தாங்க முடியாம இருக்கிறாங்க. வள்ளியம்மா நீங்களே எங்களை பத்தி இப்படி பேசுறீங்க அப்படிங்கும்போது, ஆமா வீரா உங்களை பத்தி தான் அப்படி பேசிட்டு இருக்கிறேன், ஆள் ஆளுக்கு இப்படி ஒவ்வொரு மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கீங்களே, நீங்களாம் என்ன பொண்ணுங்க, இவ அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வந்திருக்கிறா, நீ மாறனை பழி வாங்குறதுக்காக நீ வந்திருக்கிற, இந்த இன்னொருத்தி இருக்கிறாள அவ வந்து கார்த்தியோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக அப்படி வந்திருக்கிறா. இப்படி மூணு பொண்ணுங்களை உங்க அம்மா பெத்து வச்சுக்கிட்டு அவங்க என்னன்னா என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்களா? என் பசங்களை பத்தி ஒரு வார்த்தை உங்க சொல்ல முடியுமா? நீங்க வர்றதுக்கு முன்னாடி நானும் இந்த என் குடும்பமும் எவ்வளவு சந்தோஷமா நிம்மதியோட இருந்துட்டு இருந்தோம். ஆனா என்னைக்கு நீங்க மூணு பேரும் இந்த வீட்டுக்கு வந்தீங்களோ அப்பவுமே எனக்கு வந்து நிம்மதி போச்சுது, இந்த வீட்டு மான மரியாதை எல்லாமே போச்சுது. அங்க பாரு, எங்க அண்ணன் கண் கலங்கி அவர் நின்றுட்டு இருக்கிறாரு. அவர் இதுக்கு முன்னாடி இப்படி நின்று நான் பார்த்ததே கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? உங்க மூணு பொண்ணுங்களும் தானே. இப்ப என்னன்னா விஜய் மாதிரிக்கு வாழ வந்த ஒரு பொண்ணையும் அவளுடைய வாழ்க்கையை வந்து இப்ப தொலைச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறா. அந்த பொண்ணோட பாவமும் உங்க மூணு பொண்ணுங்களுக்கு தான் வந்து சேரும். அதனாலதான் பிருந்தா காணாம போயிட்டா, எல்லாமே வந்து அவளுடைய பாவம் தான் அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கேட்டதுமே வீரா அதிர்ச்சி தாங்க முடியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப கண்மணி சொல்றாங்க, இங்க பாருங்க வள்ளியம்மா, நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் இப்படி இங்க சண்டை நடக்கிறத பாத்துக்கிட்டு விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.